This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. Courses are available in both Tamil and English.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சீத்தாப்பழம் பற்றின அரிய தகவல்களையும் அதில் இருக்கக்கூடிய பயன்களையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீத்தாப்பழம் அதிகப்படியான மருத்துவத்தன்மை கொண்டது. சாதாரணமான சளி முதல் கேன்சர் வரை சரி செய்யக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. சீத்தாப்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, நியாசின், பொட்டாசியம் அது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறைஞ்சிருக்கு. இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுனால உடல் எடை குறையும் அப்படின்னும் சொல்கிறாங்க. முக்கியமாக தைராய்டுனால் ஏற்படக்கூடிய உடல் எடை குறையிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சீத்தாப்பழம் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இது உடம்புக்கு குளிர்ச்சி தரும், கருச்சிதைவு ஏற்படாமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சிசுவோட வளர்ச்சிக்கு உதவுது. சிசுவோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டல வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி, சிசுவோட எலும்பு வளர்ச்சிக்கும் இது ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி தாய்மாருக்கு ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல், பசியின்மை இது போல பிரச்சனைகளையும் தடுக்கிறதுக்கு இந்த சீத்தாப்பழம் ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த சீத்தாப்பழத்தில் விட்டமின் B6 இருக்கிறதுனால ஆஸ்துமா நோய்க்கு இது ரொம்பவே உபயோகமாக இருக்குது. இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து வந்து இதய சுவர்களை வந்து பலப்படுத்துது. இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு உதவுது. இது செரிமான பிரச்சனைகளை தடுக்குது. செரிமான பிரச்சனைகளான குமட்டல், அஜீரணம் இதை எல்லாத்தையும் இது தடுக்குது. இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய டயட்ரின் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடியவங்க இதை தாராளமாக சாப்பிட்லாம். இது இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த சீத்தாப்பழத்தோட பூவை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதோட பூ வந்து இந்த மாதிரி ஒரு 3 இதழ்கள் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து சின்ன பிஞ்சு.
இதோட பூ வந்து 3 இதழ்களோடு இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இதோட இலைகள் இந்த மாதிரி நீளவாக்கில் தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சீதாப்பழத்தோட பயன்களை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சீதாப்பழ சீசனில் நீங்களும் சீதாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.